SIR விவகாரம் குறித்து விவாதிப்பதை மத்திய அரசு புறக்கணிப்பதாக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் JP Nadda திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மாநிலங்களவையில் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு பிரச்சனையையும் விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்றும், எதிர்க்கட்சிகள் கோரிய பிரச்சினைகள் குறித்த எந்த ஒரு விவாதத்தையும் அது தவிர்க்கவில்லை என்றும் கூறினார். கடந்த அமர்விலும் அரசு விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கியது என்றும் அவையில் முழு அளவிலான விவாதம் நடந்தது என்றும் அமைச்சர் JP Nadda தெளிவுபடுத்தினார். அனைத்து கட்சி கூட்டத்தின் போது தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு விழா மற்றும் தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதம் நடத்த முடிவு செய்யப்பட்டதையும் அமைச்சர் JP Nadda நினைவு கூர்ந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்பட்டால் அது நாட்டின் வளர்ச்சிக்கு திருப்புமுனையாக அமையும் என இத்திட்டம் தொடர்பாக அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவின் தலைவரும் முன்னாள் குடியரசுத் தலைவருமான ராம்நாத் கோவிந்த் கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உயர்மட்ட குழு தனது அறிக்கையை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைத்திருப்பதாகவும் இதன் அடிப்படையிலேயே மத்திய அரசு சார்பில் 2 மசோதாக்கள் தயாரிக்கப்பட்டு கடந்த ஆண்டு மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். தற்போதைய நடைமுறையின்படி ஒவ்வொரு ஆண்டும் 4 முதல் 5 மாநிலங்களில் தேர்தல்கள் நடத்தப்படுவதாகவும் இப்பணிகளில் அதிகபட்சமாக ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்படுவதால் நமது கல்வி முறைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் ராம்நாத் கோவிந்த் கூறினார். குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்திற்கான 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரம் இன்று தொடங்க உள்ளது. தலைநகர் தில்லியில் அதனை மகளிர் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் தொடங்கி வைக்கிறார். குழந்தை திருமணம் இல்லாத பாரத பிரச்சாரம் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தால் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் கடந்த நவம்பர் 27 முதல் அடுத்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் குழந்தை திருமணத்திற்கு எதிரான நாடு தழுவிய இயக்கத்தை வலுப்படுத்த குடிமக்கள், நிறுவனங்கள் மற்றும் சமூக தலைவர்களை அணிதிரட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பழம்பெரும் திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 86. வயது மூப்பு மற்றும் உடல்நலப் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்த AVM Saravanan இன்று வடபழனியில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் சென்னை வடபழனியில் உள்ள AVM ஸ்டுடியோவில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து சரவணனின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அமைதியும் எளிமையுமே பண்பு நலமாக கொண்டு எல்லோரிடமும் அன்பழக பழகியவர் AVM Saravanan என்று கூறியுள்ளார். மறைந்த AVM Saravanan உடலுக்கு திரைப்பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் AVM சரவணனின் மறைவு செய்தி கேட்டு தாம் மிகுந்த வருத்தமடைந்ததாக கூறியுள்ளார். அவரது தந்தை மெய்யப்ப செட்டியாரால் தொடங்கப்பட்ட AVM தயாரிப்பு நிறுவனத்தை மிகவும் திறம்பட கையாண்டதன் மூலம் ஏராளமான நல்ல திரைப்படங்களை தமிழ் திரையுலகிற்கு வழங்கியிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எண்ணற்ற இயக்குநர்களையும் கலைஞர்களையும் தமிழ் கலை உலகிற்கு அறிமுகப்படுத்தியிருப்பதையும் எல். முருகன் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். AVM சரவணனின் உடலுக்கு திரையுலக பிரபலங்கள் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நடிகர்கள் ரஜினிகாந்த், சிவக்குமார், சூர்யா உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். சென்னை அருகே வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த நிலையில் 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நேற்றிரவு கனமழை பெய்த நிலையில் இன்றும் காலை முதலே பல்வேறு பகுதிகளில் மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் பல இடங்களில் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் நடைமுறைக்கு வரும்பொழுது மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு செய்யும் நடைமுறை அமலுக்கு வரும் என மாநில மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் தொகுதிக்குட்பட்ட அண்ணாநகர் பகுதியில் பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக பேருந்து நடை சேவையை போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், ஸ்மார்ட் மீட்டர் நடைமுறைக்கு வரும்பொழுது மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு செய்யும் நடைமுறை அமலுக்கு வரும் என்றார்.